Hi guys, welcome to Chef Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை முட்டை வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, ஓகேங்களா? இதை பற்றியும் முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா இல்லை கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, இந்த கேள்விக்கான விடையை இந்த வீ இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ முட்டையுடைய பயன்கள், அதை நம்ம எப்படி நம்ம ஹோட்டலில் யூஸ் பண்ணுறோம், எப்படிலாம் வந்து முட்டையை யூஸ் பண்ணணும், அது எப்படி வந்து முட்டை உருவானது, எல்லாவுடைய வரலாற்று ஸ்டோரியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் என்னோட பேர் Chef Haja. Okay, நம்ம சேனல் செஃப் சமையல். நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, எப்படி வந்து மனிதன் வந்து முட்டையை சாப்பிட ஆரம்பிச்சான்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ இல்லை, ஆதிகால மனிதன் வந்து பறவைகளை வேட்டையாடி சாப்பிடும்போது, விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்றது, அப்படி விலங்குகளை சாப்பிடும்போது அவனுக்கு விலங்குகளை வேட்டையாடுறது அவ்வளோ கஷ்டமான வேலை, சரிங்களா? ஆனால் அந்த பறவைகளை முட்டையை எடுத்து அவன் சாப்பிட்றது அவனுக்கு ஈஸி. அவனுக்கு அதிகமான புரதமும் கிடைக்குது, அவன் வேட்டையாடுறதும் அவனுடைய கம்மியாகுது. அதனால தான் இந்த முட்டையை வந்து ஆதி காலத்திலேருந்து சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி முட்டை எப்படி வந்து உருவாகுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு பறவையில் ஓவரின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட்டில் தான் முட்டை வந்து முட்டையோட கரு உருவாகும். அந்த கரு உருவாகுது அப்படியே அந்த குழாய் வழியாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன, ஆண் பறவையிலேருந்து அந்த ஸ்பாம்பு வந்து உள்ளே வந்து இந்த கருவில் வந்து கருவை உருவாக்கி அப்படியே ட்ராவல் ஆகும்போது ஒரு பகுதிக்கு போயிட்டு அங்கே போய் முட்டையோட வெள்ளை ஓடு வந்து அங்கே உருவாகும். கால்சியத்தாலான ஓடு அங்கே உருவாகும். உருவாகி அந்த கடினமான ஓடோட அப்படியே வந்து இது வந்து முட்டையாக நமக்கு வந்து இந்த சுழற்சி முறை அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். இது ஆண் பறவை இருந்தால் தான் கோழி முட்டை விடுனா இல்லை, கோழி வந்து ரெகுலராக முட்டை விட்ட தான் செய்யும். இந்த ஆண் பறவையோட ஸ்பாம் போனாதான் அது வந்து கருவடையும். அப்படி கரு இல்லாமையும் கோழி முட்டையிடும். அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முட்டை ஓடு பார்க்கலாம். முட்டை ஓடு எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம்னா, முட்டை ஓடுல அந்த இதில் வந்து கால்சியம் என்ன ஒரு நுண் துளைகளால் ஆன ஒரு அமைப்பு. அது அது வந்து ரொம்ப கடினமானது. எதுக்கெல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? முட்டை எதுக்கு ரவுண்டா பால் மாதிரி இல்லாமல் ஒரு ஓவல் ஷேப்ல இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா முட்டை வந்து ரவுண்ட் ஷேப்ல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு இதுல இருந்து உயரமான இடத்துல வந்து அப்படியே உருண்டு வந்து கீழே விழுந்துரும். அதாவது ரவுண்ட் ஷேப்ல இருந்துச்சுன்னா. அதுவே ஓவல் ஷேப்ல இருந்துச்சுன்னா நீங்க கீ மேலேருந்து தள்ளி விட்டா கூட அது வந்து கீழே வந்து அவ்வளோ சீக்கிரத்துல வந்து உழுவாது. ஆனால் அது ஒரே இடத்துல தான் சுழற்சி சுழண்டுகிட்டே இருக்கும். அதனால தான் கோழியோட முட்டை இருந்தாலும் சரி, பறவையோட முட்டைகள் இருந்தாலும் சரி, அது வந்து முட்டை எப்பவுமே ஓவல் ஷேப்ல தான் இருக்கும், சரிங்களா? இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. முட்டை வந்து இந்த ஓவல் ஷேப்ல இருக்கனால நீங்க வந்து உள்ளங்கையில முட்டையை வச்சு அழுத்தி பாருங்க, அது உடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா அந்த ஓவல் ஷேப்ல இருக்கனால நீங்க எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் அது வந்து உடையாது. அப்போ எப்படி ஒரு குஞ்சு உள்ளிருந்து அந்த முட்டையை உடைச்சிக்கிட்டு வருது, அதுதான் வந்து கடவுளோட படைப்பை.
இந்த சின்ன சின்ன நுண்துளைகள்லாம் இருக்குல்ல அந்த ஓட்டில், அந்த ஓட்டில் நுண்துளையில் இருக்குல்ல, அதில் வந்து லைட்டாக வந்து உள்ளே ஏர் போய் அந்த இடத்துல ஒரு இது மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்போது உள்ளேருந்து நம்ம உடைக்கும் போது அது ஈஸியாக உடைச்சிட்டு வரும். சரிங்களா? உள்ளேருந்து உடைச்சா ஈஸியாக உடையும். ஆனால் வெளியே தான் அவன் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் அந்த இது முட்டை உடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு. முட்டையோட வெள்ளைக்கரு பார்த்தீங்கன்னா அதிகமான புரதச்சத்து முட்டையோட வெள்ளைக்கருல தான் இருக்குது. இது வந்து நான்கு லேயர்களாக ஆனது. சரிங்களா? முட்டையோட வெள்ளைக்கருவில் கொழுப்பு சத்தே கிடையாது. அதனால தான் நிறைய பேர் ஜிம்முக்கு போகிறவங்க வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சக்கரு. முட்டையோட மஞ்சக்கருல பாதி அளவு புரதமும் பாதி அளவு கொழுப்பு சத்தும் இருக்குது. சரிங்களா? அதனால நம்ம முட்டையோட வெள்ளைக்கருவை அதிகமாக எடுத்துக்கிட்டு முட்டையோட மஞ்சக்கருவை கம்மி பண்ணுறது ரொம்ப நம்ம உடலுக்கு நல்லது. சரிங்களா? இப்போ முட்டையோட பயன்களை பார்க்கலாம். முட்டையோட பயன்கள் பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தம், ஓகேங்களா, குழந்தையுடைய மூளை வளர்ச்சியை வந்து அதிகரிக்க, அப்புறம் புற்றுநோய் வராமல் பாதுகாக்க, இந்த மாதிரி நிறைய நிறைய பயன்களை வந்து முட்டை நமக்கு தருது. வாரத்துக்கு இருமுறை நம்ம முட்டை சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து நம்ம உடம்பு ஹெல்த்தியாக நம்ம மெயின்டைன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? என்னதான் முட்டையில் அதிகமான புரதம் அதிகமான இது இருந்தாலும் நம்ம வந்து அளவுக்கு சாப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதான் சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லிட்டு. அதனால தான் எதாக இருந்தாலும் நம்ம வந்து அளவு தான் சாப்பிடணும். அப்படி அளவுக்கு மீறி நம்ம வந்து முட்டையை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம் வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கும் அப்புறம் வந்து நீரிழிவு நோய் ஏற்படுறதுக்கும் முக்கியமாக இந்த முட்டை தான் பெரும்பாலான காரணமாக இருக்குது. சரிங்களா? எதாக இருந்தாலும் அளவாக பயன்படுத்துங்க, அளவோடு வாழுங்க. அதிகமாக இந்தியாவில் முட்டை எங்கே அதிகமாக உற்பத்தி செய்யப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மேற்கு வங்காளம் இந்த மாதிரி இடத்துல அதிகமாக முட்டை உற்பத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்குது. அறுபத்தி மூணு சதவீதம் இந்த ஐந்து மாநிலங்களும் முட்டையுடைய தேவையை இந்தியா ஃபுல்லாகவும் பூர்த்தி செய்யுது. சரிங்களா? தமிழகத்துக்கு முட்டை உற்பத்தியில் இரண்டாவது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. நீங்கள் முட்டையில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முட்டைன்னு கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு கண்ணாடி குழுவையில் வந்து நீங்கள் வந்து முட்டையை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முட்டை வந்து அடியில் இருந்துச்சுன்னா அது வந்து அதான் ஃப்ரெஷ் எக்கு. அதுவே கொஞ்சம் மேலே இருந்துச்சுன்னா அது ஒன் வீக்கு முன்னாடி உள்ள முட்டை. அதுவே கொஞ்சம் மேலே இருந்துச்சுன்னா மூணு வீக்கு நாலு வீக்லேருந்து முட்டை. அதுவே முட்டை மேலே மிதந்துட்டு இருந்துச்சுன்னா அதுதான் வந்து ரொம்ப பழைய முட்டை, கெட்டு போன முட்டை. அந்த முட்டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் முட்டையை வந்து எப்படி பழைய முட்டையா இல்லை அது நல்ல முட்டையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு மெத்தட். முட்டையை சா சமைச்சு சாப்பிடும் போது எப்போவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா முட்டையில தான் வந்து அதிகமான நோய் வந்து பரவும். ஏன்னா முட்டையை வந்து சரியான முறையில் சரியான பக்குவத்தில் அதை குக் பண்ணி சாப்பிடணும். அதாவது நிறைய பேர் ஆஃப் ஆஃப் ஆயிலு கலக்கி அந்த மாதிரில சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு ரொம்ப, நம்ம இந்தியாவில் முட்டைக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து போடுறதில்ல, அதுவே வந்து கண்டிக்கத்தக்கது. ஆனால் இங்கே துபாயில் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டைக்கு வந்து மூணு மாதம் தான் வந்து அதுக்கு எக்ஸ்பைரி டேட் போட்டு ஒவ்வொரு முட்டைக்குமே எக்ஸ்பைரி டேட் போட்டு வரும். அப்போ பார்த்துக்கிறேங்க, முட்டை வந்து இங்கே துபாயில் வந்து ஒரு பிரச்சனையே நடந்திருக்கு. அது வந்து ஃபுல்லாக வந்து முட்டை அழி கெட்டு போன முட்டை நாடு அந்த துபாய் முழுவதும் வந்து விற்று அது ஒரு பிரச்சனையாகி எல்லாருமே உடம்பு சரியில்லாமல் போய் அதனால பிரச்சனை வந்தனால துபாயில் எல்லா முட்டைக்குமே எக்ஸ்பைரி டேட்டு அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும். சரிங்களா? நான் இந்த இதை வந்து நம்ம நாட்டுக்கும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து விரும்புகிறேன். முட்டை வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்டிருந்தேன். நம்ம முட்டை வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு பார்க்குறதுக்கு பால் வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். எப்படி பால் வந்து, ஏன்னா முட்டையிலையும் கொழுப்பு புரதம் இருக்குது, பால்லையும் கொழுப்பு புரதம் இருக்குது. அதுவும் ஒரு உயிர்லேருந்து பொருள்லேருந்து எடுக்கிறது தான். அப்போ இதுவும் ஒரு உயிர்லேருந்து பொருள்லேருந்து வருது தான். அப்போ இதை சாப்பிட்றவங்க, பாலுக்கு சாப்பிட்றவங்க முட்டையும் இது அவங்கவுங்க சாப்பிட்ற மைண்டை பொறுத்தது. சரிங்களா? இப்போது ஒரு வெஜிடபிள் கூட உயிர் உள்ள பொருள் தான். அதே சமைச்சு சாப்பிட்றது சமைச்சு தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். அப்படின்னு நம்ம வெஜிடேரியன் தான் சொல்கிறோம். அப்போது எது உயிர் உள்ள பொருள் இருக்குது அதை நம்ம வந்து நான்வெஜ்ஜுன்னு சொன்னோம்னா, அப்போ உயிர் உள்ள பொருளுக்கு நம்ம சாப்பிட்றது எல்லாமே அப்போது நம்ம என்ன சொல்லணும், நான்வெஜ்ஜுன்னு தான் பேர் வைக்கணும். சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால அவங்கவுங்க மைண்டை பொறுத்து, நீங்கள் சாப்பிட்றதா சாப்பிடுங்க, சாப்பிடாம இருந்தால் உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா இல்லை கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி முட்டை ஓடு எப்படி உருவாகுதுன்னு நம்ம பார்க்கணும். முட்டை ஓடு உருவாதுக்கு முக்கிய காரணமே கோழியிலேருந்து மட்டும்தான் முட்டை வந்து உருவாகுது. அதனுடைய கால்சியம் உருவாவதுக்கு காரணமாக இருக்கிறது கோழி தான். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, எது ஃபஸ்ட்டு உருவானது, அதாவது கோழி தான் இதில் வந்து முன்னாடி வந்ததுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து விஞ்ஞானிகள் நமக்கு வந்து தெளிவாக கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னிலேருந்து யாராவது உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட சொல்லலாம், கோழி தான் முதல்ல வந்துச்சுன்னு சொல்லி. ஓகேங்களா? நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். ஓகே.